சாலை விபத்துக்கள் எண்ணிக்கையில் தமிழ்நாடு முதலிடம் பிடித்திருப்பதாக மாநிலங்களவையில் மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்திருக்கும் நிலையில், விபத்துகளை குறைக்க என்ன செய்யலாம் என்று மக்கள் குரல் பகுதியில் தேனி மாவட்டம் உத்தமபாளையம் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
ரோடு வந்து ரொம்ப மோசமாக இருக்கு. ஏன்னா இந்த மழை காலத்தில் வந்தாலே வந்து அந்த ரோடு மேடு பள்ளம், அதே மாதிரி குழியும் குழிகளும் ஆகிடுது. அதை வந்து சரி செய்யணும். இதுக்கு கண்டிப்பாக இந்த பதினெட்டு வயசு கீழே இருக்கிறவங்க வந்து அந்த டூ வீலரோ இல்லை ஃபோர் வீலரோ ஓட்டுறவங்க வந்து நிறைய விபத்துக்களை ஏற்படுத்துகிறாங்க. இதுக்கு அரசு வந்து கடுமையான தண்டனைகள் தரணும்.
சாலை விபத்து இப்போ வந்து இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் முதலிடமாக இருக்கிறதாக சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சாலை விபத்தை குறைக்கிறதுக்கு மது போதை, போதை வஸ்துகள் தான் அதிகமான காரணமாக இருக்குது. அந்த இதை பற்றி விழிப்புணர்வுகள் நடத்துறதுக்கு பல கூட்டங்களை நடத்தலாம், முகாம்கள் போட்டு அவங்களுக்கு விழிப்புணர்வு நடத்தலாம்.
பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற பசங்க வந்து வண்டியை வந்து ரூல்ஸ் எதுவுமே தெரியாமல் என்ன மாதிரி ஓட்டணுன்ற ஒரு ஐடியாவே இல்லாமல் ஓட்டிகிட்டு இருக்காங்க. உதாரணமாக சொன்னோம்னா, ஒரு ரைட்டில் கட் பண்ணி போகிறோம் அப்படின்னம்னா முன்னாடி இண்டிகேட்டர் முதல் கொண்டு எதுவுமே போட மாட்டேங்கிறாங்க. ஒரு சிக்னல், எந்த சிக்னலும் இல்லை, அவங்க பாட்டுக்கு போகிறாங்க வர்றாங்க. ஸோ அதனால அதிகமான ஆக்சிடென்ட் வந்து நடந்துட்டு இருக்கு.
வாகன சட்டங்களை அந்த பொதுமக்கள் அதிகமாக மதிக்கிறதில்ல. வாகனங்களை வந்து ஓட்டும்போது ஒரு விதிமுறைகளை கடைபிடிச்சி இப்படி தான் வாகனம் ஓட்டணுங்கிற விதிமுறைகள் இருக்குது. அதை யாரும் அதிகபட்சமாக பயன்படுத்துறது கிடையாது. அது போக பார்த்தீங்கன்னா இரவு நேரங்களில் வந்துட்டு அதிக வெளிச்சத்தோட கூடிய லைட்டுகளை வந்து நிறைய வாகனங்கள், பெரிய பெரிய வாகனங்களை போட்டு வர்றாங்க. சின்ன வாகனங்களே போட்டு வந்துருக்காங்க. அந்த மாதிரி ஒளி விளக்குகளை கொஞ்சம் கம்மி பண்ணணும்.
பொறுமை, சுய ஒழுக்கம், கட்டுப்பாடு, இந்த மூணுமே இல்லாததுனால தான் நமக்கு வாகன விபத்துகள் அதிகமாக ஏற்படுது.
மக்கள் குரல் பகுதியில் தேனி மாவட்டம் உத்தமபாளையம் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம் பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.